என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். வாங்க, அப்பா கிட்ட நாம் எல்லாரும் சரணடைஞ்சு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரர் என்கிட்ட ஒரு சின்ன சந்தேகத்தை கேட்டார். அவருக்காக தான் இந்த பதிவு. ஒரு வீடியோ ஒன்று சமீபத்தில் அனுப்பியிருந்தார். அந்த வீடியோ நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். இருந்தாலும் அவர் எனக்கு அனுப்பியிருந்தார். நம்ம சென்னையிலேருந்து ஒரு குழு பாபாவோட தீவிரமான பக்தர்கள் நடந்தே போய் கிட்டத்தட்ட அப்பாவை தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த தேவஸ்தானமாக கூப்பிட்டு அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து, ஏன்னா நடந்து வந்திருக்கிறாங்க. சாதாரண விஷயம் இல்லை, 30 நாள் நடந்திருக்கிறாங்க. அவங்க தரிசனம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த குழுவை நான் கடந்த வருஷமே பார்த்தேன். ஏன்னா வருஷம் வருஷம் அவங்க நடந்து போகிறேன்னாங்க. போன வருஷம் நம்ம கண்டோபா கோயிலில் இவங்களை சந்தித்தேன். உண்மையிலே பெரிய ஆச்சரியமான விஷயம். அவங்க நடந்து போகிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டம் நமக்கு நடந்து. ஏன்னா கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து நம்ம ஷிரடிக்கு போகிறது ரொம்ப சிரமமான வேலை தான். நடந்து போகிறது அதை விட சிரமமான வேலை. உண்மையிலேயே பெரிய வாழ்த்துக்கள். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்தால் தான் இது நடக்க முடியும். அந்த சகோதரர் அந்த கேள்வியோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல, இன்னொரு கேள்வி என்னை கேட்டார். அதுக்காக தான் என் பதில் எல்லாருக்குமே. சாயனா, நீங்கள் எப்படி நடந்து போய் அப்பாவை தரிசனம் பண்ணுவீங்களான்னு கேட்டார். அவருக்கு ஒரு சந்தேகம், சாயனா நீங்கள் நடந்து போய் பண்ணுவீங்களான்னு கேட்டார். நான் ஒரே வார்த்தை, கண்டிப்பாக நான் போக முடியாது, போகவும் மாட்டேன் நான். ஏன்னா பாபா எல்லாருக்கும் எல்லா சக்தியும் கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் எல்லா வழியும் சொல்ல மாட்டார். பாபா சொல்லலை, அவரவர் வழியில் அவரவர் கும்பிடுங்க, எனக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை என்னை கும்பிட்றதுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் நீங்கள் கும்பிடுங்கன்னு. உண்மையில சார், நான் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சாலும் நான் நடந்து போக மாட்டேன்னு தான் அவர்கிட்ட சொன்னேன். காரணம் என்னென்னா, நான் ஒன்று ட்ரெயினில் போயிடுவேன். ட்ரெயினில் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் ட்ரெயினில் போயிடுவேன். ஒரு நாள் ஆகும் இங்கேருந்து போய் அங்கே போய் சேர்றதுக்கு 24 மணி நேரம் ஆகிடும். இறங்கிடுவேன். இல்லை ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா ஃப்ளைட்டில் போனால் 2 மணி நேரத்தில் நான் போய் ஷிரடிக்கு போய் சேர்ந்துடுவேன். நான் இந்த 2 பயணத்தை தான் சார் தேர்ந்தெடுப்பேன். அதுக்கு எனக்கு 30 நாள் நேரம் இருந்ததுன்னா, 30 நாள் எனக்கு நாள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் இந்த ஒரு முத்தில் ட்ரெயினில் போவேன், இல்லைன்னா ஃப்ளைட்டில் போயிடுவேன். ஒரு அங்கே போய் சேர்ந்துட்டு 29 நாள் ட்ரெயினில் போகிற மாதிரியே வச்சுங்க. 29 நாள் துவாரகமாயில் டெய்லி உட்காந்து உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவேன். 29 நாளும். ஏன்னா ஒரு நாள் ட்ராவல் ஆகிடும், திருப்பி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகிடும். அப்போ 28 நாள் நான் டெய்லி ட்ரெயினில் தான் போவேன், நடந்து போக மாட்டேன். அங்கே போய் உட்காந்து துவாரகமாயில் டெய்லி பிரார்த்தனை பண்ணுவேன் சாய்ராம். நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா நான் நடந்து போக முடியாது, நடந்து போகவும் மாட்டேன். எனக்கு பாபா என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நம்ம பண்ண முடியும். எல்லாருக்கும் எல்லா வழியும் பாபா காட்ட மாட்டார். எனக்கு அந்த ஒரு, நான் ஒரு விநாயகர் பிள்ளையார் மாதிரி வச்சுங்களேன். இந்த உலகத்தை யார் சுற்றி வரார்களோ அவர்களுக்கு தானே ஒரு பழம்னு சொன்னார்கள். நான் பல முறை இதை சொல்லியிருக்கிறேன். முருகர் அவர்கிட்ட இருந்த வாகனம் இருந்ததுனால மயில் எடுத்து உலகம் சுத்தம் போயிட்டார் அவர்.
விநாயகர் யோசனை பண்ணார், என்னடா பண்ணலான்னு. அப்பா அம்மா தானே நமக்கு உலகம். நான் அப்பா அம்மாவையே சுற்றி வரேன். ரொம்ப தூரம்லாம் போகல, ஒரு 3 சுற்று அப்பாவை சுற்றிட்டு வந்து அப்பா அம்மாவை சுற்றிட்டு வந்து பழம் வாங்கிட்டார். பொதுவாகவே நான் கடவுளை கும்பிட்றதில் விநாயகர் மாதிரி தான் இருப்பேன். அப்பா அம்மாவை எப்படி சுற்றி வர மாதிரி இறைவனை சுற்றி வந்து நான் அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிப்பேன். முருகர் உலகம்னா உலகத்தை சுற்றி வந்த போயிட்டா மாதிரி நான் போக மாட்டேன்னு தான் அவருக்கு பதில் சொன்னேன். உண்மைதான் சார். நான் இன்னும் சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஷிரடிக்கு போனாவே நான் சமாதி மந்திரில் கூட்டம் இருந்தால் நான் போகவே மாட்டேன். என் கூட வந்தால் அவங்களுக்கு தெரியும். நான் கூட்டம் இல்லாத நேரத்தில் தான் போவேன். ஏன்னா கூட்டமாக இருக்கும்போது நம்ம போகும்போது தரிசனம் பண்ண முடியாது, தள்ளி விட்ருவாங்க, இல்லை ஒரு 2 நிமிஷம் தான் இருக்க முடியும். கூட்டம் இல்லாத போது நாம் போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட நிற்கலாம். அது சென்டராக வந்துட்டால் நம்ம நின்று அங்கேயே உட்காந்து அப்பா மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். கூட்டம் இருக்குது இல்லைன்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா வியாழக்கிழமை கூட்டம் எப்பயுமே இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் எப்பயுமே இருக்கும். கூட்டம் இல்லாத நேரம் நாம் லைவில் நீங்கள் பார்க்கணும். தரிசனம் போகிறதுக்கு முன்னாடி லைவில் பார்க்கணும். 2 சைடில் ஒரு கட்டை கட்டி பாதத்தை தொடாதபடி வச்சுருந்தாங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எட்டி தொட முடியாது, பாதத்தையும் தொட முடியாது, சமாதி மந்திரையும் நம்ம தொட முடியாது. கூட்டம் அதிகமாக இருந்தால் அந்த தடுப்பு வச்சுருவாங்க, எதையும் தொட முடியாது, தொட்டு கும்பிட்டு தான் வரணும். நீங்கள் அதை பார்க்கும்போதே கண்டுபிடிக்கலாம் கூட்டம் லைனில் நிறைய பேர் நிற்கிறாங்கன்னு. அது எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா உழுந்து கும்பிடுவாங்க, தொட்டு கும்பிடுவாங்க, 2 வாட்டி நின்று கும்பிடுவாங்க. அப்படி நீங்கள் லைவ் போகிறதுக்கு முன்னாடி லைவ் பார்த்துங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தொட்டு கும்பிட்றாங்கன்னா பாதத்தையும் சமாதியை தொட்டு கும்பிட்றாங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் நமக்கு கிடைச்ச விஷயம் சாய்ராம். ஓம் சாய்.